வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் செல்வவிநாயகபுரத்தில் 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் பேசிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இதில் செல்வநாயகபுரத்தில் நிறைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு வீடு இந்த வீடு. மொத்தம் 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு வெளியில் ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கார் பார்க்கிங்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட ஒரு சிட் அவுட்டோட இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிருவங்க செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் பாவூர்சத்திரத்தில் இன்னும் நம்மகிட்ட நிறைய வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. Tenkasi, புளியரை, செங்கோட்டை, குற்றாலம் இந்த ஏரியா, குத்துக்கல் வலசை இந்த ஏரியா ஃபுல்லாமே நம்மகிட்ட நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எது ஃப்ளாட்டு வாங்கணும் விற்கணும்னாலுமே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். வெளியில் சிட் அவுட்டில் உள்ள சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹாலில் சைடில் டிவி யூனிட் மாதிரி ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதில் பூஜை ரூமும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. இதில் வந்து வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு லோன் அரேஞ்ச் பண்ணியும் நீங்கள் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். ஸ்டோரேஜுக்காக சைடில் செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாவூர்சத்திரம் செல்வநாயகபுரத்தில் அமைஞ்சிருக்குது. கல்லூரணி ஊரணி பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நேரடியாக விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு லோன் எலிஜிபிள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா இந்த வீட்டை நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த புறவாசல் வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்குது. வீட்டோட மெயின் டோரும் வடக்கு பக்கம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கினா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.